Hello friends, this is name it அப்படின்னு ஒரு எஃபெக்ட்டு, அல்டோ கொலம்பினியோட எஃபெக்ட்டு. ஸ்பெக்டேட்டர்கிட்ட ஒரு டெக்கை கையில் கொடுத்து இதான் ஒரு டென் கார்ட்ஸு ரேண்டமாக செலக்ட் பண்ண சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர் ரேண்டமாக செலக்ட் பண்ணுறாங்க. ஸோ ஸ்பெக்டேட்டர் கையில் இந்த கார்டை கொடுத்துட்றோம். நம்ம டேர்ன் பண்ணிக்கிறோம். ஸ்பெக்டேட்டர் நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க, நல்லா ஷஃபிள் பண்ணிக்கிறாங்க. நம்ம ஸ்பெக்டேட்டர் பக்கத்துலேருந்து திரும்பிக்கிறோம். ஸ்பெக்டேட்டரை நம்ம பார்க்க போகிறதில்ல. ஸ்பெக்டேட்டர் நல்லா ஷஃபிள் பண்ணிட்டாங்க. டாப் கார்டு என்னென்னு கார்டுன்னு பார்த்துக்கிற சொல்கிறோம். Ace of spade. So மெஜிஷியனுக்கு அது என்ன கார்டுன்னு தெரியாது. Spectator select any one name, எந்த நேம்னாலும் செலக்ட் பண்ணலாம். ஏதாவது ஒரு நேமை செலக்ட் பண்ண சொல்கிறோம். அத்தனை கார்டை நம்ம டாப்பில் இருந்து பாட்டத்தில் எடுத்து வைக்க சொல்கிறோம். ஸோ மெஜிஷியனுக்கு என்ன நேம் செலக்ட் பண்ணாங்கன்னு தெரியாது, என்ன கார்டுன்னு தெரியாது. கம்ப்ளீட்டாக இம்ப்ராம்ப்டோ எஃபெக்ட் இது. ஸோ ஸ்பெக்டேட்டர் டாப் கார்டு என்னன்னு பார்த்துக்கிறாங்க. ஓகே, ஞாபகம் வச்சுக்கிற சொல்கிறோம். இப்போ அவங்க ஏதாவது ஒரு நேம் வந்து செலக்ட் பண்ணுறாங்க. Say for example Jammu, J A M M U, Jammu. Okay, இப்போ நம்ம டேர்ன் பண்ணுறோம். அவங்க எத்தனை கார்டு மூவ் பண்ணாங்கன்னு நமக்கு தெரியாது. ஸோ நம்ம கார்டை வந்து கையில் வாங்குகிறோம். ஸோ அவங்கள்ட்ட வந்து நம்ம பத்து கார்டு செலக்ட் பண்ண சொன்னோம். ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து கரெக்டாக தான் செலக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதில் அவங்க வந்து எத்தனை கார்டு பாடத்தை கொண்டு போனாங்கன்னு நமக்கு தெரியாது, right? So once again spectator கையில் கொடுக்குறோம். திருப்பியும் அவங்களுடைய ஸ்பெல் பண்ண நேமை திருப்பியும் ஸ்பெல் பண்ண சொல்கிறோம். அதே மாதிரி கார்டை மூவ் பண்ண சொல்கிறோம். J A M M U, Jammu. இப்போ மூவ் பண்ணுறாங்க. ஸோ இப்போவும் அவங்களுடைய கார்டு என்ன பொசிஷனில் இருக்குன்னு நமக்கு தெரியாது, எந்த கார்டுங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ ஒவ்வொரு கார்டாக ஸ்பெக்டேட்டர் கீழே வைக்க சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர் வச்சுக்கிட்டே வர்றாங்க. ஸ்டாப், நம்ம ஸ்டாப் சொல்ல சொல்கிறோம். ஏதோ ஒரு கார்டில் ஸ்டாப் சொல்கிறோம். ஸ்பெக்டேட்டர்கிட்ட அவங்க செலக்ட் பண்ண கார்டு என்னன்னு கேட்குறோம். ஏஸ் ஆஃப் ஸ்பேட் சொல்கிறாங்க. ஸோ நம்ம ஸ்டாப் சொன்ன கார்டை டேர்ன் பண்ணி பார்க்குறோம். That is ace of spade. This is name it from Aldo Colombini.